அதான் நான் சொல்லிட்டேன்ல, நல்லாட்சி கொடுத்திருக்காங்களா இல்லையா என்பதை நீங்க மக்கள்கிட்ட போய் கேளுங்க, பத்திரிகையாளர்களாகிய நீங்கன்னு நான் கேட்கிறேன். இன்னைக்கு அவங்க சட்டமன்ற தொகுதி தேர்தல் வாக்குறுதியில கொடுத்த பல வாக்குறுதிகளை இன்னும் நிறைவேற்றல. இப்போ பார்லிமெண்ட் எலெக்ஷன்லயும் ஒரு மேனிபெஸ்டோ வெளியிட்டாங்க. அந்த மேனிபெஸ்டோல அவங்க வெளியிட்ட அந்த வாக்குறுதிகளை அவர்கள் நிறைவேற்றுகிறார்களா என்ற கேள்வியை உங்க முன்னாடி நான் இன்னைக்கு வைக்கிறேன். அதுலதான் சில குறிப்புகளை உங்க முன்னாடி கேட்டேன். அதெல்லாம் முதல்ல அவங்க செய்யட்டும், அப்ப நான் ஏத்துக்கிறேன் இது உண்மையிலேயே நல்ல ஆட்சி தான். அதனால இது நான் சொன்னா எதிர்கட்சி அப்படிதான் குற்றம் சொல்லுவாங்க. நான் சொல்லலைங்க, மக்கள்கிட்ட போய் கேளு. நான் தான் சொல்றேன், கேப்டன் சொன்னார்ல, எப்பா எங்களை விட்டுருங்க, யா நாங்க வரவே இல்லை களத்துக்கு, நீங்களே இருங்க, நீங்களே மக்களுக்கு நல்லது செய்யுங்க, இந்த தமிழ்நாட்டை சிறப்பா கொண்டு போங்க, நாங்க வேணா ஒதுங்கி இருந்து வேடிக்கை பார்க்கணும் தலைவர் சொன்னார்ல, அதே தான் நானும் சொல்றேன். வாங்க, நீங்களே நல்லது பண்ணுங்க, ஊழல் இல்லாம நேர்மையான ஆட்சியை கொடுங்க. இன்னைக்கு எத்தனை லட்சம் பேர் இன்னைக்கு வேலை வாய்ப்பு இல்லாம இருக்குங்கிறாங்கன்றத மனவேதனையோட உங்க முன்னாடி நான் கேக்குறேங்க. நேத்து நான் ஒரு குறிப்பு பாக்குறேன், ஐம்பத்தி நான்கு லட்சம் இளைஞர்கள் வேலை வாய்ப்புக்காக கவர்மெண்ட்ல அப்ளை பண்ணிட்டு வேலை இல்லாம இன்னைக்கு வறுமையில வாடிக்கிட்டு இருக்காங்க. எத்தனை லட்சம் பேர் ஒரு வேளை சாப்பாடு கூட இல்லாம இந்த தமிழ்நாட்டுல கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. எங்கு பார்த்தாலும் டாஸ்மாக்கும் கஞ்சாவும் லஞ்சம் ஊழலும் இதுதான் இருக்கு. எந்த சாலையாவது நீங்க, நம்ம சென்னை சிட்டில இருக்கோம், எந்த ஒரு சாலையாவது பயன்பாட்டுக்குரியதா இருக்குதா தயவு செஞ்சு சொல்லுங்க. இன்னைக்கு பத்திரிகையாளர்கள் நீங்க எல்லாம் அந்த ரோட்ல போறீங்க வர எத்தனை பேருக்கு ஸ்பைனல் கார்டு அவுட்டு ஓப்பனா ஒத்துக்கங்க. அந்த அளவு ஒரு மோசமான சாலைகளை இன்னைக்கு நிர்வகிச்சுட்டாங்க. கேட்டா சிங்கப்பூருக்கு இணையான ஒரு சென்னை சிட்டியை உருவாக்கணும்னு சொன்னாங்க. இதே கூவம் இப்பதான் நான் சைனா போயிட்டு வந்து உங்ககிட்ட நான் அறிக்கை கொடுத்தேங்க, இதே கூவம் தாங்க அங்கேயும் இருக்கு. ஆனா அந்த கூவத்தை அந்த அளவு அவங்க வந்து பராமரிச்சு அந்த நீரோட்டமான அதை வைத்து அந்த மக்களுக்கு அந்த தண்ணீரை ரீசைக்கிளிங் பண்ணி உபயோகப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. எத்தனை பாலங்கள், எத்தனை அத்தனை பேருக்கும் வேலை வாய்ப்பு, மக்கள் தொகையில் இந்தியாவுக்கு இணையாக இருக்கும் சைனா இன்னைக்கு நம்மளை விட நூறு ஆண்டு காலம் முன்னாடி இருக்காங்க. சோ அந்த மாதிரி சரித்திரத்தை எல்லாம் இவங்க படைக்கட்டும். அப்ப நாங்களே ஒதுங்கி சிறந்த ஆட்சி பண்றாங்க, நீங்களே பண்ணுங்கன்னு நாங்க தலை வணங்கி ஏத்துக்கிறோம்.
வாக்கு எண்ணிக்கை
எதுங்க இன்னைக்கு தாங்க நாங்க அப்ளை பண்ணிருக்கோம், நாங்க நேத்தே அனுப்பிட்டோங்க. தேர்தல் ஆணையத்துக்கிட்ட நாங்க உரிமையோட கேட்கிறோம், நிச்சயம் அவங்க எங்களுக்கு செவி சாய்ப்பாங்க என்று நாங்கள் நம்புகிறோம். இல்லாத பட்சத்தில் அடுத்த கட்டம் என்னன்றதை நான் உங்களுக்கு சொல்றேன்.
வாக்கு எண்ணிக்கை தொடர்பாக நீங்க பொய் குற்றச்சாட்டு முன்வைப்பதாகவும், அந்த வாக்கு எண்ணிக்கை போது வந்து ஏன் வேட்பாளர் அந்த இடத்துல கேள்வி கேட்கல அப்படின்றத மாணிக்க தாகூர் வந்து இப்போ வந்து பதிவு பண்ணியிருக்காரு.
அதுதான் அதைத்தான் அவங்க சொல்வாங்கன்னு தான் நான் கேட்கிறேன். வேட்பாளரும் கேட்டாரு, எங்களுடைய பவரேஜ்
வேட்பாளர் அமைதியாக இருக்காரு வந்து கேள்வி கேட்கல, ரெண்டு மணி நேரம் அவங்க கேட்டா ஏன் பேசலன்னு கேட்கிறேன்.
ஆமாங்க, இல்ல பவர் இல்ல பவர் ஏன் மாணிக் தாகூர் பேசிட்டாராமா?
இந்த குற்றச்சாட்டை அவங்க எழுப்பலாமே.
மாணிக் தாகூர் அங்க வரும், அங்கதானே உட்கார்ந்து இருந்தாரு. அவர் பக்கம் பக்கமா வசனமா பேசிட்டு இருந்தாரு மாணிக் தாகூர். அவரும் வாய் மூடி அமைதியா தான் இருந்தார். அவரும் ஒரு வார்த்தை பேசலையே. ஏன் விஜய் பிரபாகர் மட்டும் கேட்கிறாரு? அவர் என்ன பக்கம் பக்கம் வசனம் படிச்சுட்டு இருந்தாரு?
இந்த கேள்வியை ஏன் வேட்பாளரா ஏன் அவர் கேள்வி எழுப்பல அப்படின்னா?
அதைத்தான் நான் சொல்றேன். அவர் தான், அதுக்கு தான் நான் ஒரு பவர் ஏஜென்டா ஒரு முன்னாள் அமைச்சர் எங்க கூட்டணி சார்பாக ஒரு சீனியர் ஒருத்தர் இருக்கும்போது அவர் தான் அதை பேசணும். இவர் முதல் முறையாக இன்னைக்கு களத்துல இருக்காரு. அப்படி இருக்கும்போது அண்ணன் கேடிஆர் கேள்வி எழுப்புறார், இது தவறு நடக்குது, உடனடியாக கவுண்டிங்க நிறுத்துங்கன்னு சொல்றாரு. அதுக்கு தான் அவர் வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு என்னால பிரஷர் தாங்க முடியலன்னு கவுண்டிங்க நிறுத்துறாரு. இதுதான் அங்க நடந்தது. இதைத்தான் நாங்க கேட்கிறோம். ஏன் ரெண்டு மணி நேரம் கவுண்டிங் ஏன் ஸ்டாப் பண்றீங்க? ஏன் வந்து பதிமூணாவது பாக்ஸ்ல இருந்து பதினெட்டாவது பாக்ஸ்க்கு ஏன் போறீங்க? ஏன் வந்து தபால் ஓட்டு லாஸ்ட்ல ஒரு மணி வரைக்கும் எண்றீங்க? ஏன் இந்த முறைகேடுகள் என்பதுதான் எங்க கேள்வி. எதுங்க? இல்ல, இது தேமுதிக வேட்பாளர் என்பதனால தேமுதிக சார்பாக நாங்கள் தேர்தல் ஆணையத்திடம் நாங்கள் முறையிட்டிருக்கிறோம்.
மேம், வருங்காலத்தை பொறுத்தவரையும் அதிமுக வந்து வாக்கு சதவீதம் குறையும், இல்ல வந்து பொதுமக்கள் வந்து அதிமுக நிராகரிக்க தொடங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு செல்வ சொல்லியிருக்கீங்க. நீங்க வந்து அதிமுக கூட்டணி தொடரும் என்ன பாக்குறீங்க?
அது செல்வ பெருந்தகை கிட்ட போய் கேளுங்க, ஏன் அப்படி சொன்னாருன்றத. அவர் கருத்தை நீங்க அவர்கிட்ட தான் கேட்கணும். செல்வ பெருந்தகை ஒரு கருத்து சொன்னதை வந்து நீங்க என்கிட்ட கேட்க கூடாது.
இல்ல மேம், நீங்க வந்து அதிமுக கூட்டணி தொடரும்.
நாங்க அவங்க கூட தாங்க கூட்டணி, அவங்க கூட தாங்க தொடர போறோம், சரிங்களா? அதுக்காக செல்வ பெருந்தகை ஒரு கருத்து சொல்வாரு, இன்னொருத்தர் ஒரு கருத்து சொல்வாரு, அதையெல்லாம் நாங்க ஏத்துக்கிறதே இல்லை. அவர் சொன்ன கருத்துக்கு பதில் அவர்கிட்ட கேளுங்க, எங்க கருத்துக்கு எங்க கிட்ட பதில் கேளுங்க. நிச்சயமாக அதிமுக எல்லா வகையிலுமே நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்கோட தான் இந்த கூட்டணியை நாங்க அமைச்சிருக்கோம். சிறப்பான முறையில இந்த தேர்தல் பணிகள் நடந்தது. இங்க அத்தனை வேட்பாளர்ட்டையும் கேளுங்க, எந்த அளவு அவங்களுக்கு அதிமுக தேமுதிக இணைஞ்சு பணியாற்றிட்டு. மீதி முப்பத்தஞ்சு தொகுதியிலையும் அதிமுகவுடன் தேமுதிக நிர்வாகிகள் எந்த அளவு ஒற்றுமையோடு செயல்பட்டாங்க என்பது அதிமுகவினருக்கு தெரியும். அதனால சிறப்பான ஒரு கூட்டணி நிச்சயமாக இந்த தேர்தலில் இல்லை என்றாலும் வருங்காலத்தில் மகத்தான வெற்றியை இந்த கூட்டணி பெறும். ஓகே.